காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஹே ராதா, நில்லு. நீயா? நானே தான். அக்கா, பயமா இருக்கு. இவங்க தானே உன்னை தூக்கிட்டு போனாங்க. என்னையும் தூக்கிட்டு போயிருவாங்களா? எனக்கு பயமா இருக்கு. பயப்படாத கண்ணா, யாரும் நம்மளை தூக்கிட்டு போயிட மாட்டாங்க. அக்கா இருக்கையில பயப்படாத. ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? என்ன ராதா, உன்னோட லெவலே இப்போ வேற மாதிரி இருக்கு போல இருக்கு. என்னோட ரவியை மயக்கி கையில் போட்டுக்கிட்ட, அப்போ இப்படி தானே இருப்ப? உங்களுக்கு என்ன வேணும் இப்போ? தேவையில்லாம பேசாதீங்க. நான் தேவையில்லாம பேசல ராதா, தேவைங்கிறனால தான் உன்னை தேடி வந்திருக்கேன். என்ன என்ன தேடி வந்திருக்கீங்களா? ஏன்? எனிவே கங்க்ராட்ஸ். இன்னும் கொஞ்ச நாள் உனக்கும் ரவிக்கும் கல்யாணமாமே கேள்விப்பட்டேன். அதுக்கு என்ன இப்போ? <laughs> இப்போ நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ சந்தோஷமாவே இருக்க முடியாதுடி. என்ன பார்க்குற? நான் சொல்றது நடக்கும். ரவி எனக்கு கிடைக்காம போயிடலாம், ஆனா உனக்கு கிடைச்சும் கிடைக்காத மாதிரி இருக்கும். நீ என்ன நினைச்ச? ஏன் ரவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட சந்தோஷமா வாழலாம் நினைச்சியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. <laughs> நீ வேணா பார்த்துட்டே இரு, நான் சொல்றது கண்டிப்பா நடக்கும். ஓ அப்படியா? சரி ஓகே, பார்க்கலாம். என்னடி என்ன திமிரா? பயம் விட்டு போச்சு போல இருக்கு. எனக்கு யாரையும் பார்த்து பயப்படணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. உன்னால ஆனதை பார்த்துக்கோ. என்ன சொன்ன? கல்யாணத்துக்கு அப்புறம் நான் சந்தோஷமா இருக்க மாட்டேனா? அதையும் பார்த்துடலாம். நீ வேணா பாரேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கோன்னு. குழந்தைங்களா பெத்து போட்டு எவ்வளோ சந்தோஷமா இருக்கோன்னு பார்த்துட்டே இரு. எது குழந்தைங்களா பெத்து போட்டா? அதையும் பார்க்க தானே போகிறேன். அப்படியே சந்தோஷமா இருந்தாலும் நான் இருக்க விட மாட்டேன். சந்தோஷமா உங்களை இருக்கவே விட மாட்டேன். எச்சி வாய மூடு, உனக்கெல்லாம் அறிவே இல்லை. நீ ஒரு பொண்ணு தானே? ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்ச நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. ஹே ராதா, கூல் கூல், ஏன் இவ்வளோ கோவப்படுற? நீ எல்லாம் எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்ட. கண்ணா வா போலாம்.
எதுக்கு அப்படி சொன்ன அவ? கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு சொன்னாலே ஏன்? என்னவா இருக்கும்? கண்ணா, நீ தான் என் கூடயே இருக்கணும். எந்த பிரச்சனையும் என் வாழ்க்கையில் வரக்கூடாது. நானும் ரவியும் சந்தோஷமா இருக்கணும். எந்த ஒரு தடையும் எங்களுக்குள்ள வரவே கூடாது. நாங்கள் எக்காரணத்து கொண்டும் பிரிஞ்சிடவே கூடாது.
ராதா,
ரவி வந்துட்டார் போல இருக்கு. மூஞ்சி அப்படி வச்சுக்க கூடாது, இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவாரு. ஆ, இங்கே தாங்க இருக்கேன்.
இங்கே தான் இருக்கியா? உன்னை வீடு முழுக்க தேடிட்டு இருக்கேன்.
ஏன், என்ன விஷயம்?
நீ பாட்டுக்கு ஆஃபீஸில் வேலை செய்கிற மனுஷனை வந்துக்கிட்டு வேலை செய்ய விடாமல் ஆக்கிட்ட. அதுக்கப்புறம் எனக்கு எப்படி வேலை ஓடும்? அதான் இன்னைக்கு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆஹா, சார் வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போறீங்க? வேகமாக போய் ட்ரெஸ்ஸை கழட்டுவீங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆவீங்க, அதுக்கப்புறம் லேப்டாப் கையுமா உட்காந்துருவீங்க. அதானே பண்ண போறீங்க இப்போ?
ராதா, நீ உண்மையிலே கிரேட்டு. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட.
<laughs> எனக்கு தெரியாதா என்ன?
அடேங்கப்பா, என் ராதாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கே.
எதுக்கு பாய் சேர்க்கிறீங்க?
சரி சரி, சட்டு புட்டுன்னு கிளம்புவோம்.
கிளம்புவோமா? எங்க?
சும்மா அப்படியே வெளியில போயிட்டு வரலாம்.
நான் வரல.
வரலையா? ஏமா?
பாட்டி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் வெளில எங்கேயும் போகக்கூடாதுன்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் போகணும்.
இது வேறயா?
ஆமாங்க, கல்யாணம் நெருங்குது இல்லையா, இதுக்கப்புறம் வெளியில் அவ்வளோவா போவேணான்னு சொல்லிட்டாங்க. ரவி, என் பக்கத்தில் வந்து உட்காருங்களேன்.
உட்காந்துட்டா போச்சு. ராதா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
அப்ப ஏதோ ஒன்று இருக்கு, என்னன்னு சொல்லு.
அது வந்து நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா தானே இருப்போம்.
அது என்ன கல்யாணத்துக்கு அப்புறம்? இப்போ கூட நம்ம நல்லா தான் இருக்கோம். ஏன் இந்த திடீர்னு டவுட்டு? ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா என்னோட ராதாவுக்கு?
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்லைங்க. உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்குமா? என்னோட வாழ்க்கையே நீங்கள் தான். மிகப்பெரிய நம்பிக்கை உங்கள் மேலே எனக்கு இருக்குது. ஆனால்
என்ன ராதா, வர வழியில நிலாவை பாத்தியா?
ரவி, உங்களுக்கு எப்படி?
எனக்கு தெரியுமா?
எப்படி?
<laughs> நான் வீட்டுக்கு வந்ததும் கண்ணா எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டான்.
ஆமாங்க, கண்ணாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்பொழுது நான் நிலாவை பார்த்தேன். அப்போது அவ என்ன சொன்னானா?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ சும்மா இரு. தேவையில்லாமல் எதுக்கு அவளுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கிற?
இல்லைங்க, அவ என்னை தேடி வந்து சொல்லிட்டு போறானா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. என் மனசுக்கு ஏதோ தப்பா படுதுங்க.
ராதா, நீ இந்த மாதிரி உட்காந்து புலம்பிட்டே இருக்கணுன்றதுக்காக தான் அவள் சொல்லிட்டு போவா. அவளே ஒரு டோமரு, அவள் சொல்கிறத அப்படி நினச்சிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிற.
ரவி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவ என்னை வந்து பார்த்து பேசுகிறா. அதான் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ராதா, என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, அப்புறம் என்ன உனக்கு? யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாத. என்ன நடந்தாலும் நான் உன் கூடயே இருப்பேன். நம்ம கல்யாணத்துலேயும் கல்யாணத்துக்கு அப்புறமும் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். நான் என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன் தெரியுமா? நம்ம எப்படிலாம் வாழணும்னு.
அப்படியா? எப்படிலாம் வாழுவோம்?
அதை கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் கேளேன்.
<laughs> சரி சொல்லுங்க, நம்ம எப்படி வாழ்வோம்?
அப்படி கேளு. நமக்குன்னு ஒரு புது வீடு, அதில் நமக்குன்னு ஸ்பெஷலாக பெட்ரூம். அந்த பெட்ரூமில் என்னெல்லாம் ஸ்பெஷலாக நான் பண்ண போகிறேன் தெரியுமா?
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க.
என்னடி?
அதென்ன நமக்கு தனியாக ஒரு வீடு? அதெல்லாம் முடியாது. நான் அத்தை, பாட்டிமா இவங்க கூட தான் இருப்பேன். தனியாலாம் போக முடியாது.
அப்பனா இப்படியே தான் ப்ரைவசி இல்லாமல் இருக்கணும்.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
<laughs> சரி ஓகே. நம்ம வீட்லேயே நம்மளோட பெட்ரூமை எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஆ, அப்புறம்?
அப்புறம்
இருங்க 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 இருங்க, நான் சொல்கிறேன்.
ஏய், இது என்னோட பிளான் ரீ, நான் தான் சொல்லணும்.
அதில் நானும் கொஞ்சம் சொல்லலாம்.
சரி சொல்லு.
கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்குன்னு ஒரு பெட்ரூமு, அதில் குட்டியாக ஒரு இது ஊஞ்சல் தொட்டி.
ஊஞ்சல் தொட்டியா? அது எதுக்கு?
ஆ, நம்ம பாப்பா அதில் படுத்து தூங்கணும்ல. நம்ம பாப்பாக்கு குட்டி குட்டியாக அழகழகாக ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அழகாக குட்டி குட்டியாக ஹேண்ட்பேண்டு, அவளுக்குன்னு தனியாக பெட்டு, சூப்பராக இருக்கும்ல. ஆமாம், நம்ம பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலாம்? ஏங்க உங்களை தான் கேட்குறேன், என்ன பேர் வைக்கலாம்?
அவளால் எனக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க முடியலன்னு அவளுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுவா டாக்டர். அதை என்னால் பார்க்க முடியாது. அதான்.
ஏங்க உங்களை தான் கேட்குறேன்.
ஆ ராதா, கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
என்னாச்சு ரவி? ரவி, ஏன் மூஞ்சிலாம் ஒரு மாதிரியா இருக்கு, வாடி போயிருக்கு, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒர்க்கில் இருந்து வந்தேன்ல, அதான் டயர்டாக இருக்குது. நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை ராதா, தலை வலிக்குது.
ரவி, நான் வேணா டீ போட்டு எடுத்துட்டு வரட்டா?
இல்லைம்மா, அதெல்லாம் வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும். நான் போகிறேன்.
சூப்பர் மேடம், சத்யா மேடம், நீங்கள் வேற லெவல். இந்த டைம் பசங்களுக்கும் மோட்டிவேஷனாக பேசுனீங்க, வேற லெவலாக இருந்துச்சு. எனக்கு அப்படியே புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கு மேடம்.
ராக்கி, இந்த மீட்டிங் வெறும் மோட்டிவேஷனுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாரும் நல்லா ஒழுக்கமாக வேலை செய்யணும், அதுக்காக மட்டும்தான். ஆமாம் சத்யா, நீங்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தா ஆஃபீஸே தலைகீழாக மாறிடுது. அப்படியே ரன்னிங் ரேஸில் ஓடுற மாதிரி ஓடுறாங்க எல்லாரும். அதெல்லாம் இருக்கட்டும், பானு உங்களுக்கு என்ன ஆச்சு? எனக்கு என்ன மேடம், நான் நல்லா தான் இருக்கேன். அப்படியா? மூஞ்சியில் சிரிப்பு தெரியுது, ஆனால் கண்ணில் சோகம்தானே தெரியுது.
அப்படி கேளுங்க மேடம், காலையிலேருந்து ஏன் 2 நாளாவே பானு அக்கா இப்படி தான் இருக்காங்க. என்னமோ அவங்க வீட்டு கப்பல் கவுந்து போன மாதிரி.
டேய் சும்மா இருடா. என்ன பானு, என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? அப்படிலாம் இல்லை சத்யா. எதுவும் இல்லையா? இல்லை என்கிட்ட சொல்லக்கூடாதுண்ணா? நான் உங்களோட ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? என்கிட்ட சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேல்ல. அது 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 வந்து ஏய் பானு, ஏன் இப்போ அழுகுறீங்க? என்னாச்சு? சத்யா மேடம், இப்போ கொஞ்ச நாளாவே என்னோட வீட்டுக்காரர் சரியில்லை. எப்பவுமே என் மேலே எரிஞ்செரிஞ்சு விழுகிறாரு. எங்கே போனாலும் சொல்லிட்டு போகிறது கிடையாது. அப்பப்போ நைட்டு வீட்டுக்கு வரவும் மாட்டேங்கிறாரு. நிறைய பொய் சொல்கிறாரு. என்ன அவருக்கு பிடிக்கலையா என்னன்னு ஒன்றும் புரியல. என் கூட பிறந்த தங்கச்சி அன்னைக்கு வந்து சொல்கிறா, வேற ஒரு பொண்ணோட பார்க்கில் பார்த்தேன்னு. என்னால் அதை நம்பவே முடியல. அவளை நான் திட்டி அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்கு. ஆனால் அவரு கல்யாணம் ஆன புதுசுலேருந்து என் மேலே இப்போ வரைக்கும் எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுகிறாரு. அவருக்காக நான் வேலைக்கு கூட வர ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அப்படி இருந்தும் அவருக்கு என்னை பிடிக்கவே இல்லை. நான் நினச்சேன் வெளியே தான் சும்மா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு, உள்ளுக்குள்ளே நம்ம மேலே பாசமாக தான் இருக்காரு, என்னைக்காச்சும் ஒரு நாள் இது மாறும் அப்படின்னு. ஆனால் நாளாக நாளாக அதிகமாக தான் போகுதே தவிர ஒன்றுமே நடக்க மாட்டுது. நான் என்ன பண்ணுறது இப்போ?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. கணவன் மனைவி எவ்வளோ பேர் சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷம் கூட எனக்கு கிடைக்கலையே சத்யா மேடம்.
பானு அக்கா, யார் உங்க ஹஸ்பண்ட்? என்ன இவ்வளோ ஓவரா பண்ணிட்டு இருக்கானா? என்கிட்ட காட்டுங்க யாருன்னு. மாறு கை மாறு கால் வாங்கிடுறேன். அப்புறம் கைமா தான்.
ஏ ராக்கி, நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற?
அப்புறம் என்ன சத்யா மேடம், ஒரு பொண்ணை இந்த மாதிரி அழ வைக்கிறான். கட்டிட்டு வந்தா ஒழுங்கா குடும்பம் நடத்தணுன்ற அறிவு இல்லையா அந்த ஆளுக்கு? பிடிக்கலைன்னா கல்யாணத்தன்னைக்கு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாழ்ந்துக்கிட்டு அவருக்கும் பிடிக்காம எதுக்கு இது தேவையில்லாதது?
என்ன பானு சொல்கிறீங்க? உண்மையிலேவா? ஆமாம் சத்யா மேடம், எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை. நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? சொல்லுங்க சத்யா மேடம். உங்கள் வீட்டுக்காரு வேற யார் கூடயாச்சும் அஃபேர் எதுவும் வச்சிருக்காரா? அப்படிலாம் எதுவும் இருக்காது. ஆனால் என் தங்கச்சி அன்னைக்கு வந்து சொல்லும்போது அதுக்கப்புறம் அவர் நடந்துக்கிற விதம் எல்லாமே சரியில்லை. மேபி இருக்கலாம், இருக்காம கூடயும் போகலாம். ஆனால் அது என் மனசு ஏற்றுக்க மாட்டுதா என்னன்னு தெரியல. சரி, கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
அவளால் எனக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க முடியலன்னு அவளுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுவா டாக்டர்.
ரவி,
சொல்லுமா ராதா.
இந்தாங்க காஃபி குடிங்க.
எனக்கு வேண்டாம்மா, நீ குடி.
நீங்கள் தானே தலைவலிக்குதுன்னு சொன்னீங்க, அதான் உங்களுக்காக ஸ்பெஷலாக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்தாங்க ரவி, குடிங்க, சரியாக போயிடும்.
சரி, அங்கே வச்சிரு ராதா, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
ரவி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரியாக பிஹேவ் பண்ணுறீங்க?
அப்படிலாம் எதுவும் இல்லை ராதா.
எனக்கு தெரியாத என் ரவியை பற்றி? என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரியாக போயிடும், சரிங்களா? கவலைப்படாதீங்க. இந்த மூஞ்சி என் ரவிக்கு நல்லாவே இல்லை. எப்பவும் சிரிச்ச மூஞ்சியாக இருப்பீங்களே, அந்த மாதிரி இருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி இல்லை, சிரிச்ச மூஞ்சியா. எங்க சிரிங்க பார்ப்போம்.
சிரிப்பு வரலையே.
இப்போ வரும் பாருங்க.
ஏ ராதா விடு.
இப்போ எப்படி இருக்க மூஞ்சி? அதை விட்டுட்டு உம்முனா மூஞ்சி மாதிரி.
I love you Radha.
I love you too Ravi.
உன்னை நானும் நினைப்பதை யாரும் தடுக்கின்ற வேலை, துடிக்கும் இதயம் வேலை நிறுத்தம் செய்கின்றது, உயிர் வலிக்கின்றது. நீ தந்த ஒற்றை கடிதம் 1000 முறை நான் படிப்பேனே.
உனக்காக ஆயிரம் கடிதம் ஒற்றை நொடியில் எழுதிடுவேனே. தினம் காலையில் எந்த நாள் காட்டியில் உன் பிம்பம் நான் கண்டு கண் விழிக்கின்றேன்.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.